2024வது வருட படங்கள் தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களில், அதுக்கப்புறம் வெளிநாடுகளில் எந்தெந்த படங்கள் எப்படியெல்லாம் வெற்றி அடைஞ்சுது, எந்தெந்த படங்கள் எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சுது அப்படிங்கிற டாப் 10 லிஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போது 2025வது வருடம் எந்தெந்த தமிழ் படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன அப்படிங்கிற டாப் 10 லிஸ்ட் தான் போட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் வேணும்னா அதை மாற்றிங்க, பிரச்சனையே கிடையாது. இப்போது டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா படங்களோட ஜானர் காம்பினேஷன், அந்த ஜானர் எப்படிப்பட்ட ஜானர், படத்தோட பட்ஜெட், ரசிகர்கள், பொதுமக்களோட எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையும் வச்சு தான் வரிசைப்படுத்தியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அதை மாற்றிக்கலாம். இதுதான் வந்து உறுதி, இதுதான் கரெக்டான ஒரு வரிசை அப்படின்னு நாங்களும் சொல்லலை. இதில் 10வது இடத்துல வந்து வா வாத்தியார் படம், நலன் குமாரசாமி இயக்கம் அப்படிங்கிறாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலுக்கு இருக்குது. ஏன்னா நலன் குமாரசாமி ஏனோ தானோ எடுக்க மாட்டார். தனக்கு வந்து முழுமையாக ஒரு ஸ்கிரிப்ட் திருப்தியான மட்டும்தான் படம் எடுப்பார். இத்தனைக்கும் அவர் சூதுகம் மட்டும்தான் ஒரிஜினல் ஸ்கிரிப்ட். ரெண்டாவது படம் எடுத்த காதலும் கடந்து போகும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரீமேக் படம், கொரியன் படம். ஸோ அப்படி வந்து ஸ்கிரிப்டில் கன்னிங்காக இருந்தவர் இப்போ வந்து வா வாத்தியார் எடுத்திருக்காருன்னா நிச்சயமாக வேற ஏதாவது சம்பவம் பண்ண போறாரு அப்படிங்கிறத கிளியராக அவர் டைட்டிலே சொல்லிட்டாரு. ஸோ இந்த படமும் அந்த எதிர்பார்ப்பில் தான் இருக்குது. 9வது இடத்துல நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட படம் சூர்யா 45. இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு காரணம் சூர்யா ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்ஜே பாலாஜி தான் இயக்குனர். ஆர்ஜே பாலாஜி அப்படி என்ன கதை சொல்லி சூர்யாவை அசத்தியிருப்பார், கன்வின்ஸ் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இயல்புதானே. ஸோ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு பல வருடங்கள் கழித்து நம்ம த்ரிஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜோடி ஆகிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ கண்டிப்பாக சூர்யாவுக்கு உடனடி ஒரு வெற்றி படம் தேவை அப்படிங்கிறதுலையும் இந்த படம் உருவாகுது. இது போன்ற காரணங்களால் தான் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் இருக்குது. இது 9வது இடத்துல இருக்குது. 8வது இடத்துல என்ன படம் எதிர்பார்ப்பு அப்படின்னா விடாமுயற்சி, நம்ம தல அஜித்தோட படம். இதற்கு எதிர்பார்ப்பு என்ன காரணம் உங்களுக்கே தெரியும். அஜித்துங்கிற அந்த ஒற்றை வார்த்தையே போதும். ஆனாலும் மகிழ் திருமேனி இயக்குனர், தரமான ஆக்ஷன் த்ரில்லர் இயக்குனர். ஸோ அவர் வந்து ajith வச்சு படம் பண்ணுறாருன்னா சும்மாவா, வேற லெவலுக்கு இருக்குங்கிறது தான் matter. Anirudh music, action king Arjun villain, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சம்பவம் பண்ண நம்புகிறாங்க. 7வது இடத்துல வீர தீர சூரன். நம்ம சியான் விக்ரமுக்கு இந்த படமாவது அவருக்கு வெற்றி அடையாதாப்பா, வெற்றி கிடைக்காதாப்பான்னு ஏங்குற அளவுக்கு ஆயிடுச்சு நிலைமை. அதனால தான் சித்தாங்கிற வெற்றி படத்தை கொடுத்த SU Arunkumar இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் பாருங்க, இந்த படத்தில் வந்து வேற லெவல் காம்பினேஷன். எஜே சூர்யா தான் வில்ல, அப்புறம் வந்து மலையாள சுராஜ் அவரும். ஸோ ஒரு நடிப்பு அரக்கன்னாவே படம் பற்றியும் இதில் 3 பேர் நடிப்புக்கு அரக்கன்னு சொல்லலாம். ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது.
ஆறாவது இடத்தில் SK23. யார் படம்? நம்ம ஏஆர் முருகதாஸ் படம் தான். ஏன்னா ஏஆர் முருகதாஸ் வந்து துப்பாக்கி கத்தின்னு தெறிக்க விட்டவர். இப்போ வந்து பார்த்தா கடைசியாக சர்க்கார் தர்பார்னு சறுக்கி 5 வருடங்கள் இடைவெளி ஆயிடுச்சு. தீவிரமான முருகதாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சார் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணீங்களுக்கு ஆயிடுச்சு நிலமை. ஸோ அந்த வெறியில் அவர் எழுதின கதை தான் இத்தனைக்கும் துப்பாக்கி மாதிரியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் கதை தான் இந்த SK23. So இந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஸோ இந்த படத்தோட அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ப்ரோமோ எல்லாம் பொங்கலுக்கு விட்டுருவாங்க. ஸோ இந்த படம் ஆறாவது இடத்துல இருக்குது எதிர்பார்ப்பில். ஐந்தாவது இடத்துல என்ன அப்படின்னா நடிப்பின் நாயகன் suriyaவோட இன்னொரு படம் suriya 44. யார் காரணம், எதற்கு காரணம்னு உங்களுக்கே தெரியும். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கம். ஸோ கார்த்திக் சுப்புராஜ் படம்னாவே வேறு லெவல் நாஸ்டாலஜியா ஃபீலிங்லாம் இருக்கும். ஸோ டரண்டினா மாதிரி 80ஸோட அந்த பேக்ட்ராவில் தான் அவர் வந்து படம் எடுப்பார், கதையும் பண்ணுவார். கிட்டத்தட்ட suriya 44 அப்படி தான். ஸோ படம் முழுக்க பல ரத்தம் தெறிக்கிற கேங்ஸ்டர் படமாக இந்த படம் இருக்குங்கிறத அந்த படத்தோட டீசரே உறுதியாக சொல்லிடுச்சு. அதனால நம்ம சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அடுத்ததாக நான்காவது இடத்துல எந்த படம்னு உங்களுக்கே தெரியும், good bad ugly. அதாவது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிற படம். தீவிரமான ajith வெறியன் இயக்கிற படம். ஏன்னா ஏற்கனவே ajith வெறியன் மங்காத்தா, ஏற்கனவே ajith வெறியன் வெங்கட் பிரபு இயக்கிய படம் தான் மங்காத்தா. ajithுக்கு 50 படம் ஆல் டைம் பிளாக் பஸ்டராக அமைஞ்சுது. அப்படி ஒரு படத்தை வெங்கட் பிரபுவாலே திருப்பி பண்ண முடியல, ajithாலையும் பண்ண முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெறியன் தான் நம்ம Adhik Ravichandran. So good bad ugly டைட்டிலேயே ஒரு ajith ஃபேன் நிரூபிச்சிட்டாரு. ஸோ இந்த படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் நல்ல ajith, கெட்ட ajith, அசிங்கமான ajith அப்படிங்கிறத மீனிங்கில் 3 ஆக்டில் வந்து பண்ணுறார் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மூணாவது இடத்துல என்ன படம் எதிர்பார்ப்புனா தளபதி 69. அதாவது இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த 3 இடங்கள், 3 இப்போ மூணாவது இடம், ரெண்டாவது இடம், ஒன்றாவது இடத்துல பல மாற்றங்கள் இருக்குது. இந்த 3 தான் வந்து தரவரிசையில் வந்து அந்த தரவரிசை கரெக்டான இடம் சொல்ல முடியாது. இதில் 3ல் மாற்றியுமே சொல்லலாம், நம்ம ஒரு ரேண்டமாக சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து தளபதி 69 மூணாவது இடத்துல தான் இருக்க எதிர்பார்ப்பில் அப்படின்னு யாரும் கோச்சிக்க வேணாம். ஏன்னா தளபதி 69க்கு மிக முக்கிய காரணம் vijayயோட கடைசி படங்கிற எதிர்பார்ப்பு. எல்லாத்துக்கும் மேலே ஹெச் வினோத் மாதிரி தரமான ஒரு சம்பவகார இயக்குனர் அவர் வந்து vijay படம்னா எப்படி இருக்குங்கிற இயல்பான ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ அப்படி எதிர்பார்ப்புனால தான் இந்த படத்துக்கான வேற லெவல் மாஸ் கூட்டிகிட்டே போகுது. தளபதி 69 மூணாவது இடத்துல இருக்குது. இதை நீங்கள் ரெண்டாவது இடத்துல வச்சுக்கலாம், இல்லை ஒன்றாவது இடத்துல வச்சுக்கலாம். இப்போது ரெண்டாவது இடத்துல என்ன படம்னா நம்ம உலகநாயகன் kamalhaasanோட படம் thug life. மணிரத்னம் இயக்கத்தில் இந்த படம் வந்து வரதாலேயே மணிரத்னம் உலகநாயகன் kamalhaasan காம்பினேஷன் நாயகன்கிற ஒரு கல்ட் கிளாசிக் மெகா ஹிட் படத்தோட அந்த காம்போ கிட்டத்தட்ட 36 37 வருடங்களுக்கு பிறகு இணையிறாங்கன்னா சும்மாவா? கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கிறதால நிச்சயமாக வந்து வேற லெவலில் தெரிக்கும் வராங்க. நாயகனாச்சும் கொஞ்சம் கிளாசிக்காக இருந்துச்சு, இது கிளாசிக்கலாக இருக்குது. செக்க செவந்த வானம் கமலுக்கு பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்குங்கிறாங்க. கூடவே இது வந்து kamal படம்னு சொன்னாலும் இது ஒரு மல்டி ஸ்டார் படம்னு சொல்லலாம். ஏன்னா கமலை தாண்டி இன்னொரு ஹீரோ நம்ம சிம்பு இருக்கார், அதுக்கப்புறம் அவரை தாண்டி இன்னொரு ஹீரோ நம்ம கௌதம் கார்த்தி இருக்காரு, அசோக் செல்வன் இருக்காரு, ஜோஜு ஜார்ஜ் இருக்காரு. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறனால தான் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து தரமான ஒரு படமாக இருக்குங்கிறத அந்த kamal பிறந்தநாளுக்கு வெளியான அந்த கிளிம்ஸ் வீடியோவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதுவும் சொல்கிறோம், இதை நீங்கள் வந்து மூணாவது இடத்துல வச்சுக்கலாம், இல்லை நம்பர் 1 இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது எதிர்பார்ப்பு. இது நம்ம வந்து ரேண்டமாக சொன்னது. இப்போ ஒன்றாவது இடத்துல வந்து எந்த படம்னு நமக்கே தெரியும், coolie, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth படம். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு மிக முக்கிய காரணம் லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிற ஒரு மேஜிக் இயக்குனர். எப்படி உலகநாயகன் kamalhaasan உக்கு விக்ரம் 2ன்னு ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரோ, எப்படி தளபதி vijay க்கு மாஸ்டருங்கிற ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டர் லியோங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரோ, அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர், ஆக்ஷன் பட இயக்குனர் அப்படிங்கிறதான் இவருடைய முத்திரை. ஸோ அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth லோகேஷை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பிரயத்தனம் எடுத்து அவர் வந்து உள்ளே கூட்டு வந்து இப்போது சம்பவம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ ரஜினி அவர்கள் இந்த படத்துக்கு கொடுத்த டேட்ஸ் எல்லாம் அப்படி கொடுத்துருக்காரு, மாலாவாரியாக டேட்ஸை வாரி அடிச்சிருக்காரு. ஒரே காரணம், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நமக்கு வந்து பழைய சிம்மாசனத்தை பெற்று தருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான். ஸோ கூடவே நம்ம சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ரஜினி படம் மட்டும் கிடையாது, ஒரு மல்டி ஸ்டார் படம் கூட. எப்படின்னா நம்ம பல பெரிய பெரிய ஹீரோக்களுங்க, நாகார்ஜுன் ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோன்னு வச்சுக்கிறேன், நம்ம தமிழுக்கு ரஜினி தாண்டி சத்யராஜ், அப்புறம் வந்து நாகார்ஜுன், உபேந்திரா, அப்புறம் வந்து மலையாள ஹீரோ ஷாபின் ஷாஹீர், அப்புறம் ஹிந்தியில் ஒருத்தர் இருக்கார், அப்புறம் அமீர் கான் ஹிந்தியில் மெயின் பெரிய தலை. ஸோ இப்படியெல்லாம் பெரிய பெரிய தலைகளை உள்ளே கூப்பிட்டு இந்த படத்தை எப்படியாவது இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகணும் அப்படிங்கிற அந்த முனைப்போடு தான் இந்த ஒட்டுமொத்த குழுவும் செயல்பட்டுருக்காங்க. ஸோ இந்த கூலியை நம்பர் 1 இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை இல்லை goat தான் ஃபஸ்ட்டு, இல்லை இல்லை thug life தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் எந்த வரிசையில் இணைச்சிக்கிறீங்களோ அதை இணைச்சிக்கலாம். எதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த லிஸ்ட்லேயே உங்களுக்கு எந்த படம் வந்து எதிர்பார்ப்பை கூட்டியிருக்குது, நீங்கள் எந்த படத்துக்கு ரியலாகவே எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.